உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான என் சொந்த பந்தங்களே, உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஆ? இது நம்முடைய விசேஷ நாள், நமக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நல்ல மாதம், வருஷத்தை முடிக்கக்கூடிய ஒரு மாதம். இது அத்தனையும் இந்த மாதத்தில் நமக்கு நிறைய ஒரு சந்தோஷத்தின் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நல்ல மாதமாக இருக்குது இல்லையா? அதனால தான் நம்முடைய தகப்பன் சொல்லுகிறார், என்னுடையவர்களை நான் மீட்டுக்கொண்ட வருஷம் வந்தது என்று சொல்லுகிறார். ஒருவேளை என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் சில காரியங்கள் மீட்கப்படாமல் இருந்திருக்கலாம், மீட்பு அடைய முடியாமல் காணப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கைகள் மீட்கப்படும் என்று சொல்லி உங்கள் மீட்பர் சொல்லுகிறார். ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காவது வேத வசனங்கள் இவ்விதமாக நமக்கு சொல்லுகிறது. வாசிப்போமா? பைபிள் எடுத்துக்கொண்டீங்களா? இந்த ஆண்டு முடிய போகிறது. இந்த ஆண்டில் தேவன் சொன்ன வார்த்தைகள் நம் வாழ்க்கையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த வசனம் சொல்லுகிறது, நீதிகளை சரிக்கட்டும் நாள் தேவனுடைய மனதில் இருக்கிறதாம். அல்லேலூயா. உனக்கும் எனக்கும் நீதி சரி கட்டக்கூடிய நாள். இந்த பதினோரு மாத காலங்கள் சில பிரச்சனைகள் நீதி செய்ய முடியாமல் ஒருவேளை காலதாமதமாக இருக்கலாம், தள்ளி போய் இருந்திருக்கலாம், நியாயமான தீர்ப்பு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு தேவன் அதை என்ன பண்றாருங்க, நமக்கு கொடுக்கும்படியாக அவர் மனதில் என்ன பண்றாருங்க, வைத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லை என் அன்பு சகோதர சகோதரர்களே, என்னுடையவர்கள் இந்த எபினேசரை மீட்கும் வருஷம் வந்தது என்று சொல்லுகிறார். உங்க பெயர் சொல்லி பாருங்களேன். உங்களையும் என்னையும் மீட்கிற வருஷம். எதுல இருந்து மீட்பார்? பாவத்திலிருந்து மீட்டெடுத்துட்டாரு, பரிசுத்தத்திலிருந்து மீட்டெடுத்துட்டாரு. இப்ப நம்ம மீள முடியாதது எது? கடன்.
வியாதி, போராட்டம், பிரச்சனை, அனைத்து காரியங்களிலிருந்து இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள ஒரு மீட்பை நீங்கள் காணப்போகிறீங்க. மீட்க முடியாத சொத்துக்கள் மீட்கப்பட போகிறது. பிரிந்து போனவுடைய வாழ்க்கைகளை கர்த்தர் இணைத்து கட்ட போகிறார். கர்ப்பத்தின் கனிகள் இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தை புதிதாக உருவாக்கி கொடுக்க போகிறார். வேலை வாய்ப்புகளை தேடி வேலைகளை இழந்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வேலைகளை மீட்டெடுத்து கையில கொடுக்க போகிறார். ஒருவேளை உன் பிள்ளைகள் தவறான பாதையிலும் பாவத்தில் சுற்றிலும் விழுந்திருந்தால் அவர்களை மீட்டெடுக்கும்படியாக அவர் இந்த நேரத்தில் உன் ஜெபத்தின் மூலமாக, என் ஜெபத்தின் மூலமாக நம்முடைய தலைமுறைகளை மீட்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டை கர்த்தர் உருவாக்கி வைத்திருக்கிறார். இப்படி எண்ணற்ற காரியங்களை உங்களுடைய தகப்பன் உங்களுக்காக செய்ய போகிறார். ஆமென் சொல்லுங்களேன், சந்தோஷமா சொல்லுங்களேன், சிரிச்ச முகத்தோடு புன்னகையோடு மன மகிழ்ச்சியோடு நிறைவாக சொல்லுங்க. என் குடும்பத்தை, என்னுடைய தலைமுறைகளை, என் வாழ்க்கையை என் அருள்நாதர் இயேசு சுவாமி இதோ இந்த ஆண்டில் மீட்பதற்கான ஒரு வருஷத்தை எனக்காக நியமித்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவரை துதித்து ஆராதிக்கிற வேளையில எத்தனை ஒரு மகிழ்ச்சி தெரியுமாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிறைவும் சந்தோஷத்தையும் நம்முடைய தகப்பன் கொடுக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா நீதிகளை சரி கட்டும் நாளாம். ஒருவேளை வாழ்க்கையில நிறைய காரியத்துல நிந்தைகள், அவமானங்களை நீ அடைந்திருக்கலாம். சில நட்புகளால, சில உறவுகளால உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனை காலமாக நீ காணப்பட்டிருக்கலாம். எனக்கு இந்த நீதி கிடைக்கலையே, எனக்கு இதுல இருந்து ஒரு நியாயமான பதில் கிடைக்கலையே என்று நீ அழுது புலம்பிக் கொண்டிருந்திருக்கலாம். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இது உனக்காக நீதி செய்யக்கூடிய ஆண்டு. இது உன்னுடைய ஆண்டு. கர்த்தர் உனக்கும் எனக்கும் முன்குறிக்கப்பட்ட ஆண்டு. இந்த ஆண்டு இறுதிக்குள்ள அவர் நமக்கு செய்யக்கூடிய நீதிகளை செய்து முடித்து புதிய ஆண்டுக்குள்ள நம்ம பிரவேசிக்கும் போது எத்தனை சந்தோஷமாக, எவ்வளவு மனரம்யமாக நம்ம கடந்து போக போறோம் தெரியுங்களா? ஆவியானவர் என்னை மீட்டெடுத்தார். இஸ்ரவேல் ஜனங்களை மோசே மீட்டெடுத்துட்டு வரும் பொழுது மோசே துதி பாடலை பாடி நன்றிகளை செலுத்தி நம்முடைய ராஜாதி ராஜனை அவன் மகிமைப்படுத்தினான். நான் சொல்லுகிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பன்னிரெண்டாவது மாதம் மீட்பின் மாதமாக இருக்கிறது. புதிய ஆண்டை தொடங்கும் பொழுது அது நன்றியுள்ள ஆண்டாக, மகிமையுள்ள ஆண்டாக, கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு நீ நன்றி கடன் செலுத்தக்கூடிய ஆண்டாக கர்த்தர் இந்த வரக்கூடிய ஆண்டை நமக்கு மாற்றி கொடுப்பாராக. பயப்படாதீங்க, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அவர் மீட்டிக் கொள்வார். ஆமென். God bless you my child.